அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக இனிமேல்தான் ஆட்டம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய வகையில் மீனராசியின் அதிபதியான குரு பகவான் செவ்வாயை பார்ப்பதால் மிக பெரிய அளவில் குரு மங்கள யோகம் நிறைவாக கிடைக்கக்கூடிய இந்த வேளையில் இனிமேல்தான் ஆட்டம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய வகையில் குரு மங்கள யோகத்தின் காரணமாக ஏற்படக்கூடிய அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகள் என்ன என்பதை முழுமையாக ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியின் அதிபதியான குருவிற்கு நட்பு கிரகமாக இருப்பவர்தான் செவ்வாய். அவர் ராசியின் அதிபதியான குருவிற்கு சமகிரகமாகவும் நட்பு கிரகமாகவும் திகழ்வதோடு மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான குருவிற்கு அதிநட்பு கிரகமாகவும் பார்க்கப்படுகிறார். அவர் இந்த வேளையில் மிக வலுவாக அஷ்டமஸ்தானத்திற்குள் செல்வது நிச்சயமாக சற்று சாதகமற்ற அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் தனாதிபதியும் பாக்யாதிபதியுமாக இருக்கக்கூடிய செவ்வாய் அஷ்டமத்திற்குள் செல்வது நிச்சயமாக சாதகமற்ற அமைப்புதான். ஏனென்றால் பொதுவாக எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் அஷ்டமஸ்தானத்திற்குள் செல்வது அவ்வளவு சிறப்பான நன்மை நிறைந்த அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்காது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஆனால் இந்த வேளையில் மங்களக்காரகன், பூமிக்காரகன், சகோதரக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் மிகவும் வலுவாக அஷ்டமத்திற்குள் சென்றாலும் கூட மிகவும் வலுவாக ராசியின் அதிபதியான குரு பகவான் தனது சொந்த நட்சத்திரத்தில் அமர்ந்து செவ்வாயை பார்க்கிறாருங்க. செவ்வாயால் ஏற்படக்கூடிய அஷ்டம பாதிப்புகளை விளக்குகிறார். குரு சுபகிரகத்தின் பார்வை மிக வலுவாக செவ்வாயின் மீது பதிவதால் செவ்வாயால் ஏற்படக்கூடிய தோஷங்களும் பாதிப்புகளும் இந்த தருணத்தில் நீங்கும். குரு மங்கள யோகத்தின் காரணமாக அஷ்டமத்தில் அமர்ந்தாலும் கூட செவ்வாய் அபரிவிதமான நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் உருவாக்கி கொடுக்க போகிறார். எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் குரு மங்கள யோகம் என்பது இனிமேல்தான் ஆட்டம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் மீன ராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது பொதுவாகவே குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட குரு பகவானின் சுப பார்வை இந்த வேளையில் மிகவும் அபரிவிதமாக 8, 10, 12 ஆகிய இடங்களில் மிகவும் அற்புதமாக பதிகிறது. மிக விரைவில் குரு பகவான் உச்சம் பெற போகிறார். எனவே இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் குரு பகவானினுடைய பார்வை செவ்வாயின் மீது பதிவதோடு மட்டுமல்லாது மிக சிறப்பான நல்ல பல அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் உறுதியாக தகர்த்தெறியப்படுவதோடு குரு மங்கள யோகத்தின் காரணமாக பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் மிகவும் அபரிவிதமாக கைகூட போகிறது. எனவே இந்த தருணத்தை நிச்சயமாக தவறவிடாமல் சரியான முறையில் மீனராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குரு மங்கள யோகத்தின் காரணமாக நிச்சயமாக செவ்வாயின் அமைப்பாலும் பல காரியங்களை குரு பகவானின் பார்வை பதிவதால் நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள முடியும். குரு மங்கள யோகம் நிறைந்த மாற்றத்தை அள்ளி கொடுக்க போகிறது. அதிலும் குறிப்பாக மங்களக்காரகன், பூமிக்காரகன், சகோதரக்காரகன், உத்வேகக்காரகன் என்று பல பெயர்களில் அழைக்கக்கூடிய செவ்வாய் மங்களக்காரகன் என்று அழைக்கப்படுவதற்கு எந்த விதமான மங்களகரமான காரியமாக இருந்தாலும் திருமணம், காதுகுத்து, வளகாப்பு, புதுமனை புகுதல் என எந்த விதமான சுப நிகழ்வுகளாக இருந்தாலும் உறுதியாகவே மங்களகாரகரான செவ்வாயின் அமைப்பு இருந்தால் மட்டும்தான் அது சாதகமாக அமையும். அப்படிப்பட்ட செவ்வாய் பொதுவாகவே திருமணம் போன்ற பல சுப நிகழ்வுகளில் ராகு கேது போன்றவை தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையிலும் செவ்வாயும் தோஷத்தை ஏற்படுத்துகிறாருங்க. செவ்வாய் ஜாதகத்தில் சாதகமற்ற அமைப்பில் வலுவாக அமர்ந்தார் என்றால் நிச்சயமாக செவ்வாய் தோஷம் ஏற்படும். செவ்வாய் தோஷம் ஏற்பட்டால் அவ்வளவு எளிதில் மிக சிறப்பான சுப நிகழ்வுகள் கைகூடுவது என்பது சற்று சாதகமற்ற ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே வேளையில் இந்த தருணத்தில் குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்துவதால் எந்த விதமான தோஷமாக இருந்தாலும் முற்றிலுமாக நீக்கி முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் காணக்கூடிய வகையில் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வரன் கிடைத்த திருமணம், காதல் திருமணம், நிச்சயிக்கப்பட்ட திருமணம் என திருமண வாய்ப்புகளில் இருக்கக்கூடிய பல தோஷங்களை நீக்கி நீங்கள் எதிர்பார்க்கிறபடியே சாதகமாக திருமண வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. அஷ்டமத்தில் இருந்தாலும் திருமண வாய்ப்புகள் உறுதியாக கைகூடும். அதோடு மட்டுமல்லாது குரு மங்கள யோகம் நிறைவாக அமைவதால் புத்திர பாக்கியம் உள்ளிட்ட பல இனிமையான சுப நிகழ்வுகளை இந்த வேளையில் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் செவ்வாய் திசையோ அல்லது செவ்வாய் புக்தியோ நடைபெற்றால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் உறுதியாகவே பூமிக்காரகனின் அருளால் புதிய நிலம் வாங்கக்கூடிய வாய்ப்பு, வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு உறுதியாகவே உங்களுடைய சொந்த பெயரில் அசையும் அசையா சொத்துக்கள் ஏதேனும் ஒன்றை உறுதியாக வாங்கக்கூடிய வாய்ப்பு மிகவும் வலுவாக இந்த வேளையில் மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். ஏழரை சனியின் ஆதிக்கம் இருந்தாலும் அஷ்டமத்தில் செவ்வாய் இருந்தாலும் இந்த வேளையில் நிச்சயமாக தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் செவ்வாய் திசையோ செவ்வாய் புக்தியோ நடைபெறக்கூடியவர்கள் பூமிக்காரகனின் அருளால் தங்களுடைய பெயரில் சொத்துக்களை வாங்கக்கூடிய அல்லது விற்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடும் போது மிக பெரிய அளவிலான நல்ல வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகிறது. அதோடு மட்டுமல்லாது சகோதரக்காரகன் என்று அழைக்கப்படுகிறாருங்க. உடன் பிறந்தவர்களுக்கிடையே இருக்கக்கூடிய சிறு மனக்கசப்பாக இருந்தாலும் மிக பெரியதாக இருந்தாலும் அவை அனைத்தையும் தவிடுபடியாக்கி இந்த தருணத்தில் உடன் பிறந்தவர்களுக்கிடையே ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் நிறைவாக காணக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயம் உங்களை தேடி வருகிறது. குடும்பத்தில் ஒற்றுமை பிறப்பதோடு பல பணிகளை நிறைவாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. உத்வேகம் அதிகரிக்கக்கூடிய வகையில் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதை விரைவாகவும் அதிரடியாகவும் தடாலடியாகவும் செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான ஆற்றலை கொடுக்கிறார். விரைவாக செய்வதால் தவறாக அமையுமா என்றால் நிச்சயமாக இல்லை. துல்லியமாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை ஏற்படுத்துகிறார். விளையாட்டுத் துறையில் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் கனக்கச்சிதமாக அமையும். விளையாட்டுத் துறையில் மிக பெரிய அளவில் சாதனைகளை புரியக்கூடிய வகையில் மிக சிறப்பான சந்தர்ப்பம் இந்த வேளையில் அபரிவிதமாக உங்களை தேடி வருகிறது.
குறிப்பாக மருத்துவத்துறையில் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சி காணக்கூடிய வகையிலும் மருத்துவத்துறை ரீதியான படிப்புகள் சார்ந்த விஷயங்களில் வெற்றி காணக்கூடிய வகையிலும் நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயமாக மீனராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கிறது என்பதை மங்களக்காரகரான செவ்வாய் திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். அரசியல் சதுரங்கத்தில் மிக முக்கியமான நகர்வையும் துரிதமான அதிரடியான மாற்றங்களையும் ஏற்படுத்துவதால் கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் செல்வாக்கு உயரும். எதிர்பார்க்கக்கூடிய சிறப்பான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. காவல்துறை உள்ளிட்ட காவல்துறை ரீதியான போலீஸ், மிலிட்ரி உள்ளிட்ட உளவுத்துறை உள்ளிட்ட பல பணிகளில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த பணிகளில் மிக பெரிய அளவிலான அசூர வளர்ச்சி காணக்கூடிய சிறப்பான தருணமாக மாற்றிக் கொடுக்கிறாருங்க மங்களக்காரகரான செவ்வாய். அது மட்டுமல்லாது ரியல் எஸ்டேட் துறையில் மிக சிறப்பான வளர்ச்சி உண்டு. பல்வேறு வகையான ஸ்ட்ராட்டஜிகளை நுணுக்கமாக கற்றுக்கொள்வதால் மிக நுட்பமான வகையில் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் சந்திக்கக்கூடிய தருணமாக அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த துறைகள் அனைத்தையும் காட்டிலும் விவசாய துறையை தனது முழு கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறாருங்க செவ்வாய். எனவே உங்களது கடின உழைப்பிற்கேற்ற விளைச்சலும் வருமானமும் சாதகமாக அமையும். மிக நுட்பமாக பல பணிகளை செய்து முடிப்பதோடு இந்த தருணத்தில் பெயர் புகழ் அதிகரிக்கக்கூடிய வகையில் பல செயல்பாடுகளை திருப்திகரமாக செய்து முடிக்க முடியும். குறிப்பாக தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிதாக விளைநிலம் வாங்குவதற்கான யோகமும் நவீன டிராக்டர் உள்ளிட்ட பல உபகரணங்கள் வாங்குவதற்கான சந்தர்ப்பமும் உண்டு. கால்நடை வளர்ப்பில் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் நிறைவாகவே மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. தைரியமும் துணிச்சலும் அதிகரிக்கும். எந்த ஒரு பணியை செய்தாலும் விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. வீரத்தோடு சேர்ந்த விவேகமும் இந்த தருணத்தில் வெளிப்படும் தருணமாக பார்க்கப்படுகிறது. கோபம் வந்தாலும் நியாயமானதாக அமைய போகிறது. எனவே அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. குறிக்கோளோடும் லட்சியத்தோடும் பல பணிகளை இந்த வேளையில் விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றத்திற்கு வழிவகை செய்கிறார். தலைமைத்துவத்தின் முக்கியத்துவத்தை உணர்ந்து கொண்டு தலைமை பொறுப்பேற்று நடத்துவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைப்பதோடு மட்டுமல்லாது துணிச்சலுடனும் உறுதியுடனும் பல பணிகளை திறன்பட மேற்கொள்ளக்கூடிய அற்புதமான வேலையாக உறுதியாக மீனராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தை செவ்வாய் மாற்றி கொடுக்கிறாருங்க. அது மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான குரு மற்றும் சனிக்கு அடுத்தபடியாக சிறப்பு பார்வை பெற்ற ஒரே கிரகம் என்றால் நிச்சயமாக செவ்வாய்தான். செவ்வாயினுடைய பார்வை இந்த வேளையில் மிகவும் அபரிவிதமாக 2, 3 மற்றும் 11 ஆகிய இடங்களில் கிடைக்கிறது. தனது சொந்த ராசியை பார்க்கிறாருங்க.
தனஸ்தானத்தை பார்ப்பதால் பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் உயர்வும் உண்டு. குடும்பத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் எளிதில் கைகூடும். அது மட்டுமல்லாது வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தை பார்ப்பதால் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அவை நன்மை நிறைந்தவையாகவும் உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு வளர்ச்சி நிறைந்தவையாகவும் அமைய போகிறது. எனவே நெருக்கடிகள் தவிர்த்தறிவதோடு முன்னேற்றமும் மிக சிறப்பான வளர்ச்சி வாய்ப்பையும் இந்த தருணத்தில் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தை பார்க்கிறார். எனவே எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் தனலாபம் நிறைவாக அமையும். நிரந்தர வேலை வாய்ப்பு, நல்ல லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் போன்ற அனைத்துமே உத்தியோகம் தொழில் ரீதியாக இனிமேல்தான் ஆட்டம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய வகையில் அபரிவிதமாக கைகூடக்கூடிய அற்புதமான வேலையாக மீனராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் மீனராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். ஏனென்றால் முருகப்பெருமானின் சாராம்சமாக பார்க்கப்படுகிறாருங்க செவ்வாய். எனவே செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை வழிபாடு செய்வதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் இனிமேல்தான் ஆட்டம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய வகையில் குரு மங்கள யோகத்தின் காரணமாக பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் மீன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி உறுதியாகவே வரப்போகிறது. எனவே சரியாகவும் துல்லியமாகவும் நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் இந்த வேலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அசூர வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் பல மடங்கு அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக மீனராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு என்பதில் சந்தேகமே வேண்டாம்.